வணக்கம், நான் தேவா. நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு உறவு முன்ன மாதிரி என்கிட்ட இருக்கிறதில்ல. எனக்கான கவனம் கொடுக்கறதில்ல, எனக்கான ஒரு கேரிங் கொடுக்கறதில்ல. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ கெஞ்சியும் பார்த்துட்டேன். ஆனால் அந்த உறவு மறுபடியும் அதே கவனத்தை அதே அன்பை என்கிட்ட காட்ட மறுக்குது. இந்த நேரத்தில் நான் என்ன செய்யட்டும்? இந்த கேள்வியை கேட்டவங்களுக்கு நான் மனசார சொல்கிற விஷயம் என்னென்னா, தயவு செய்து மூவ் ஆன் ஆகி உங்களுடைய வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிங்க. நாம் நேசிக்கிற ஒரு உறவு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால, ஏதோ ஒரு புரிதல்கள் இல்லாமையோ, நாம் செஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தில் கோபமாகவோ இருக்கும்போது நாம் நம்மளுடைய முயற்சிகளை போட்டு எப்படியாவது அந்த உறவை மறுபடியும் சரி பண்ணிடலாம். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஆழமான அன்பு இருக்கும். அந்த பிணைப்பு நம்மளை எப்பவுமே பிரிய விடாது. ஆனால் அதையும் தாண்டி அந்த அன்புக்கே பற்றாக்குறை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே முக்கியத்துவங்கிறது ரொம்ப குறைய ஆரம்பிச்சிரும். அந்த ப்ரியாரிட்டி நமக்கு நம்மளா மற்ற விஷயங்களா மற்றவங்களா அப்படின்னு பார்க்கும்போது அந்த ப்ரியாரிட்டி சேஞ்ச் ஆகிறத நாம் உணர தொடங்கின உடனேயே நாம் விலக தொடங்குறது தான் நமக்கு நல்லது. அது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளை விட்டு விலக நினைக்கிற அந்த உறவுக்குமே நாம் செய்கிற ஒரு பெரிய நன்மையாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி அன்பு நீர்த்து போனதுக்கு அப்புறமும் நாம் ஒரு உறவை கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தா அது நம்மளையும் ரொம்ப காயப்படுத்தும், அவங்களையும் ரொம்ப காயப்படுத்தும். அதுக்கு பதிலாக அந்த உறவாவது சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளோட காயம் நம்மளோட போகட்டும்னு நாம் விலகி வந்துடுறது தான் நம்ம அவங்க மேலே வச்சிருக்கிற அன்புக்கு சரியான செயலாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளை அனுபவிச்சிட்ருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நான் மனசார சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் கொடுத்த அன்பு உங்ககிட்ட கண்டிப்பாக திரும்ப வரும். அது நீங்கள் கொடுத்த இடத்திலிருந்து திரும்ப வராமல் இருக்கலாம். ஆனால் யார் மூலமாவதோ எப்படியோ அந்த அன்பு உங்களை நிச்சயம் வந்து சேரும். அதுக்கான சரியான உறவை தேடி அந்த சரியான நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதை மனசார ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறது தான் நல்லது. நாம் எவ்வளவு வெற்றிகள் அடைஞ்சாலும் நம்மளை நேசிக்கிற ஒரு உறவு நம்ம கூட இல்லை அப்படின்னா அந்த வெற்றிக்கு அர்த்தமே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால் உறவுகள் ரொம்ப முக்கியமானது, அதை பாதுகாக்க வேண்டியதும் அவசியமானது. ப்ரியாரிட்டி சேஞ்ச் பண்ணிக்கிற மனிதர்களுக்காக சொல்ல விரும்புகிறது என்னன்னா, தேடி வர்ற உறவை விட்டுறாதீங்க. அது மாதிரி ஒரு பொக்கிஷம் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. நன்றி.